ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஆப்பக்குடலில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1800 சதுரடி லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ஹால் 16க்கு 16 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம். 10க்கு 10 சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 60 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.